பாரதிய ஜனதா தனியாளா நிற்கிறது, யாரும் கிடைக்கவில்லை. யாரையாவது இழுத்துட்டு ஓடலான்னு பார்த்தா ஒருத்தரும் கிடைக்கல. பாரதிய ஜனதா பாவம், ஏற்கனவே விவாகரத்தானவர்களை பார்த்து இழுத்து கொண்டு ஓடுகிறது. அதுதான் இன்றைக்கு நிலை. பாரதிய ஜனதா கட்சியினரால் இன்றைக்கு ஒரு அணியை கட்டமைக்க முடியவில்லை. அரசியல் விவாகரத்து சொன்னேன், பொதுவான விவாகரத்து அல்ல. மக்கள் கைவிட்டால் அது விவாகரத்து தானே. மக்கள் ஆதரவு இல்லை என்றால் அது விவாகரத்து மாதிரி தானே. பாரதிய ஜனதாவுக்கு ஆள் கிடைக்கல. எல்லாம் கதவுகளும் திறந்திருக்கின்றன, எல்லா ஜன்னல்களும் திறந்து வைத்திருக்கிறோம். யாராவது உள்ள வந்துட்டு போங்கன்னா ஒரு ஆள் கூட உள்ள போகல, ஈ காக்கா கூட போகல உள்ள. பாரதிய ஜனதாவால் இன்னும் கூட்டணி அமைக்க முடியவில்லை. நாம் 2 தொகுதிக்கு கையெழுத்து போட்டோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை. நமக்கு வராத கவலை அவர்களுக்கு வருகிறது. நம்மை பார்த்து ரொம்ப கரிசனப்படுகிறார்கள். 2ஆ 3ஆ 4ஆ 5ஆ என்பது அல்ல பிரச்சனை. நாட்டை, ஜனநாயகத்தை பாதுகாக்கப் போகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. ஜனநாயகத்திற்கு ஆபத்து, அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, விளிம்பு நிலை மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து, ஒட்டுமொத்தமாக தேசத்துக்கு ஆபத்து. பிரதமர் மோடி அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகிறார், இந்த 10 ஆண்டு கால ஆட்சிங்கிறது ட்ரெய்லர் ஷோ தாங்கிறார். இதுவே ட்ரெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும் பாருங்கன்றார். Main show, full show. 10 வருஷமே அவருக்கு ட்ரெய்லர் அப்படின்னா அவர் எத்தனை வருஷம் ஆள போகிறதா அவர் கனவுல இருக்கிற கண்டுகிட்டு இருக்காருன்னு பாருங்க. இந்த 10 வருஷத்திலே இவ்வளவு அவலங்கள், ட்ரெய்லர் ஷோவிலே இவ்வளவு அவலங்களை பார்க்குறோம். நம்ம படம் முழுக்க பார்த்தா எவ்வளவு அவலங்கள் இருக்கும், நினைத்து பார்க்க முடியாதான். ஒருத்தர் கேட்டார், நான் சொன்னேன் இப்படி சொல்லியிருக்கிறாரு என்ன, இது ஒன்னே போதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்று சொன்னேன். அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார். இந்த 10 ஆண்டு கால அவல ஆட்சியை அவர் ட்ரெய்லர் ஷோ என்று சொல்லுகிறார் என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதை இயல்பாக மக்கள் புரிந்து கொள்வார்கள். தோழர்களே, தேர்தல் தேதி குறிக்கப்பட்டு விட்டது, அதாவது யுத்தத்திற்கான தேதி. நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவதூறுகளை பரப்புவார்கள், வதந்திகளை பரப்புவார்கள், இல்லாத பொல்லாத வேடிக்கைகளை எல்லாம் சமூக ஊடகங்களில் கொண்டு வந்து திணிப்பார்கள், குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவார்கள். எல்லாவற்றையும் கண்டு கடந்து போக வேண்டும். நமது குறி வெற்றி 40க்கு 40. தமிழ்நாட்டில் 40க்கு 40 வெற்றி பெற்றால் என்னாகும்? திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும் என்று வைராக்கியத்தோடு வேலை செய்வதைப் போல மேற்கு வங்கத்திலே மம்தா வைராக்கியத்தோடு வேலை செய்வார். கேரளாவிலே இடதுசாரிகள் வைராக்கியத்தோடு வேலை செய்வார்கள். மகாராஷ்டிராவிலே சரத்பவார் உள்ளிட்ட தோழர்கள், உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் வைராக்கியத்தோடு பணியாற்றுவார்கள். டெல்லி, பஞ்சாப் போன்ற இடங்களிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வைராக்கியத்தோடு அங்கே நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு வேலை செய்வார். தேர்தல் முடிவுகள் வரும்போது இவை அனைத்தும் இந்தியா கூட்டணிக்கான வெற்றிகளாக அணிதிரளும். அப்போது நாம் ஆட்சியை கைப்பற்ற முடியும். தேர்தலுக்கு முன்பே பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதல்ல இந்தியா கூட்டணி. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் யாரும் பிஜேபிக்கு ஆதரவு என்று போகாமல் தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. போஸ்ட் போல் அலையன்ஸ், அதை ப்ரீபோல் கன்ஃபர்மேஷன் பண்ணுறோம். எலெக்ஷனுக்கு பிறகு திமுகவில் எத்தனை பேர் வந்தாலும் அது இந்தியாவுக்கு தான். எலெக்ஷனுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான். தேர்தலுக்கு பிறகு மேற்கு கேரளாவிலே இடதுசாரிகள் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அல்லது காங்கிரஸ் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்குத்தான். தமிழ்நாட்டிலே அதிமுக வெற்றி பெற்றால் தேர்தலுக்கு பிறகு எங்கே போகும் உத்தரவாதம் கிடையாது. இப்போ அவங்க வெளியே வந்துட்டாங்க. எலெக்ஷனுக்கு பின்னால் இந்தியா கூட்டணிக்கு வர வாய்ப்பில்லை. ஆகவே இப்போ இது எதற்காக இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது என்றால், தேர்தலுக்கு பிறகு ஆங்காங்கே மாநில வாரியாக நீங்கள் போராடி வெற்றி பெற்று வந்தால் அத்தனை உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் என்று உறுதிப்படுத்துவதற்காக உருவான கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.